வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக அதற்குடைய நிறைய அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். ஸ்டாலின் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, அடுத்து ஸ்டாலின் தான் வரணும், திராவிட மாடல் வரணும். ஸ்டாலினே வீடு தோடி போகிறார். பார்த்துருப்பீங்க, நீங்கள் விஷுவல்லாம் பார்த்துருப்பீங்க. யோசிக்கிறோம், இது என்னங்க அநியாயம். திருபுவனம் போக வேண்டிய முதல்வர் இல்லைனா துணை முதல்வர் யாராவது போயிருக்கணும். இந்த பக்கம் ஓரணியில் தமிழகம் வீடு வீடாக போயிட்டு இருக்காங்களே, இது என்ன நியாயம்? இவர்களை யாரும் கேட்பதற்கு ஆள் இல்லையா? எதிர்க்கட்சிகள் வலிமை இல்லாமல் இருக்கிறதுனால திராவிட மாடல் எதை செய்தாலும் சரி, உண்மையிலே ஒரு மன்னர் ஆட்சி தாங்க. ஏன்னா மன்னர் எது செஞ்சாலும் மக்கள் கேள்வி கேட்க முடியாது. அந்த மாதிரி ஏதாவது பேசுனா உள்ளே தள்ளிடுறீங்க, எழுதுனாவும் அவன் அந்த அந்த யார் எழுதுகிறாங்களோ அவங்களுக்கு பிரச்சனை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அஜித்குமார் விஷயம் இப்போ ஈரம் கூட காயில, அதுக்குள்ள முதல்வர் ஓரணியில் தமிழகம்ங்கிறாரு. எனக்கு ஒன்றும் புரியல, என்ன ஓரணியில் தமிழகம்? யாருக்காக பண்ண இந்த போராட்டம்? இந்த ஓரணியில் தமிழகம் எதற்காக? இந்த லாக்அப் டெத் நடக்குது, பெண்களுக்கு எதிரான குற்றம் நடக்குது, பட்டியலின மக்களுக்கான குற்றம் நடக்குது, தினந்தோறும் கடத்தல். இனிமே கூட இந்த ஓசூரில் ஒரு பையன் வந்து கடத்தி இதுவாயிருக்காது. இப்படி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது இது எதுவுமே தெரியாத மாதிரி இரநூத்தி முப்பத்தி நாலு இரநூறு என்னங்க நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்கீங்க? இதையும் சில பேர் ஆதரிச்சு கொண்டு நிலை வித்துவான்கள் மாதிரி பேசிகிட்டு இருக்கிறது ரொம்ப வருத்தமாகுது. காவல்துறையில் ஒரு இன்ஸ்பெக்டரோ டிஎஸ்பியோ தப்பு பண்ணால் முதலமைச்சர் பதவி விலகணும்னு சொல்கிறதுக்கு சொல்கிற அளவுக்கு நம்ம ஆள் இல்லை. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில், ஜெயலலிதா ஆட்சியில், கலைஞர் ஆட்சியில் எல்லா இடத்துலையும் இது நடக்கும். அதற்கு பிறகு நீங்கள் என்ன பண்ணுனீங்க? டெப்டி சிஎம் எங்கே போனார்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இன்றைக்கி உதயநிதி அவர்கள் அவர்களை பற்றி பர்சனலாக நம்ம எதுவும் அட்டாக் பண்ணக்கூடாதுங்க, அதில் மாற்று கருத்து இல்லைங்க. ஆனால் ஒரு ஒரு முதல்வருக்கு துணையாக இருக்கவர் தான் துணை முதல்வர். துணை முதல்வர் இந்நேரம் போயிருக்கணுமா வேணாமா ஸ்பாட்டுக்கு? கொஞ்சம் யோசனை பாருங்கள். துணை முதல்வருங்கிற பதவி எதுக்கு கொடுத்துருக்கோம்? முதலமைச்சர் உடல்நிலை சரியில்லைன்னா துணை முதல்வர் கொடுக்கலாம். நம்ம முதலமைச்சர் நல்லா ஆரோக்கியமாக இருக்கார், எல்லா இடத்துக்கும் அவரே போகிறாரு, மாற்று கருத்தில் வீதி வீதியாக நடக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அப்போ வா உங்கள் வாரிசை நீங்கள் அடுத்தது அவர் தான் முதலமைச்சர்னு சொல்கிறதுக்காக அவரை அப்பாயின்ட் பண்ணியிருக்கீங்க. நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது, கரெக்ட். அப்போ உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் எவ்வளோ உறுதுணையாக இருக்கணும். இன்றைக்கி நீங்கள் வேகமாக போயிருக்க வேணாமா திருப்புவனம். இன்றைக்கி இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்க. நீங்கள் வந்து இளைஞரணியில் வந்து வந்ததுக்கப்புறம் இளைஞரணி வேகம் பெற்றது அப்படின்னு திமுக காரங்கெல்லாம் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட உதயநிதி அவர்கள் இந்நேரம் போயிருந்தால் எந்த அளவுக்கு இம்பேக்ட் இருந்திருக்கும். திரு தொல் திருமா போகிற அவர்கள் போகிறாரு, வேல்முருகன் போகிறாரு, விஜய் அவர்கள் போகிறாரு. நீங்கள் எல்லாருக்கும் விஜய்க்கு காம்பிடேட்டர் காம்பிடேட்டர்ன்ட்டு விஜய் வந்து நம்ம வந்து ஒரு ரோட் ஷோ பண்ணால் உடனே உதயநிதி ரோட் ஷோ பண்ணுறாரு. உடனே விஜய்க்கு வக்காலத்து வாங்குறீங்க, நிறைய பேர் கேட்குறாங்க. வக்காலத்து வாங்குறேனே வச்சுக்கோ, அவர் போனார் இல்லைங்க, நீங்கள் ஏங்க போகல? கொஞ்சம் யோசனை பாருங்கள். அதாவது திமுக அப்படிங்கிறது இந்த ஓரணியில் தமிழகம்ங்கிறது இப்போ இப்போ இந்த டைமில் வந்து இதை எடுக்கலாமா? தமிழ்நாட்டு மக்கள் என்ன யோசிப்பாங்க?
ஏற்கனவே அந்த புகார் கொடுத்த நிகிதா அவர்கள் மீது பல குற்றச்சாட்டுகள். அந்த நிர்விதா நிகிதா அவர்கள் அந்த அம்மாவே ஒரு மோசடி பெண் அப்படின்னு ஆறு ஏழு பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அப்போ நமக்கு புரியல, யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சிங்கிறீங்க. அந்த நிகிதா அவர்கள் மீது இவ்வளோ நாள் நடவடிக்கை எடுக்காது ஏன்? அவர் அரசு கல்லூரியில் பேராசிரியராக இருக்காங்களே, எப்படி இந்த தைரியம் வந்தது? முதலமைச்சர் பேரையும் கலைஞர் அவர்கள் பெயரையும் யூஸ் பண்ணி இவங்க பண்ணிட்டு இருக்காங்களே, பின்புலத்தில் இயக்கக்கூடியவர்கள் யார்? ஒரு விஷயம் மட்டும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியுங்க, இந்த பத்து பவுன் நகைக்காகலாம் அவங்கள அடிக்கிறீங்க, அது ரொம்ப தெளிவாக தெரியும். மேலே இருந்து ஒரு பெரிய அழுத்தம். அப்போ உண்மையிலே நகை காணா போச்சா அப்படிங்கிற பெரிய கேள்வி இன்றைக்கி தமிழக மக்கள்கிட்ட இருக்குது. யார் அந்த சாருங்கிற மாதிரி யார் அந்த ஐஏஎஸ்ன்னு மக்கள் பேசிகிட்டு இருக்காங்க. யாரோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரி சொன்னாங்கன்னு வெளியில் பலதரப்பட்ட தகவல்கள் வந்துட்டு இருக்குது. அந்த இந்த புலனாய்வு பண்ணி இதை கண்டுபிடிக்க வேண்டிய பொறுப்பு இன்றைக்கி காவல்துறைக்கு இருக்குது. கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் சிபிஐக்கே கொடுக்குறீங்க. ரொம்ப அதாவது சிபிசிஐடி நீங்கள் அப்படி நீங்கள் இப்படி நீங்கள் எதிர்ப்பு வழுக்கும் சிபிஐ கொடுத்துருக்கீங்க. எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம், இன்றைக்கி நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடிமகன், உயர்நீதிமன்றம் சொன்ன வார்த்தை, சொந்த குடிமகனை நீங்கள் கொன்றிருக்கீங்க. அதாவது ஒரு அரசாங்கமே ஒரு குடிமகனை கொல்றது எவ்வளோ பெரிய விஷயம். நானும் மற்றவங்களோ சொல்லலை, அதிமுகவோ திமுகவோ பிஜேபியோ சொல்லலை, சொன்னது உயர்நீதிமன்றம். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் மத்தியானம் உயர்நீதிமன்றம் கேட்குறாங்க, இது என்ன போலீஸ் ராஜ்யம் நடக்குதான்னு. என்ன கேஸு? ஒரு பெண் பாலியல் பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, வாக்குமூலத்தை பதிவு பண்ணணும், வாக்குமூலத்தை பதிவு பண்ண சொல்லி போலீஸ்க்கு உத்தரவிடுறாங்க, வாக்குமூலத்தை பதிவு பண்ணல. இன்றைக்கி கோர்ட் கேட்குது, என்னங்க எதுக்குமே நீங்கள் கட்டுப்படாமல் இருக்கீங்களே காவல்துறை, என்ன போலீஸ் ராஜ்யம் நடக்குதா தமிழ்நாட்டிலன்னு கேட்குறாங்க. உண்மையிலே போலீஸ் ராஜ்யம் தான் நடக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கக்கூடிய சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் மரியாதையாக பேச வேண்டும், அப்படி நடக்க வேண்டும், இப்படி நடக்க வேண்டும், பொதுமக்களை மட்டும் சொல்கிறீங்க அப்படி நடக்கணும் இப்படி நடக்கணும் ஒழுக்கமாக இருக்கணும்னு சொல்லிட்டு படிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் பண்ணுற அராஜகம் எல்லை மீறி போய் கொண்டிருக்குது. யாருக்கு தான் இப்போ ஏன் மக்களுக்கு உண்மையில் அவ்வளோ கோபமாக இருக்குதுங்க. இந்த தனிப்படைகள் அப்படிங்கிறது எதுக்குங்க? ஒரு எஸ்பியோ இல்லை டிஎஸ்பியோ ஒரு முக்கியமான கேஸுக்கு போய் விசாரிக்க போகிறாருன்னா அந்த நேரத்தில் காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட முடியாதுங்கிறதுனால ஒரு தனிப்படை. ஆனால் இந்த மாதிரி அடாவடிக்கு தனிப்படையை உபயோகப்படுத்துவது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த பையன் வீடியோ எடுத்த பையன் உயிருக்கு பாதுகா வீடியோ எடுத்த பையன் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு உயிர் போயிருக்குது. நிகிதா அவர்கள் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டு. இன்னும் யார் யார் இதுக்கு காரணங்கிறத இன்னும் கண்டே பிடிக்கல. இது எதை பற்றியுமே கவலைப்படாமல் நீங்கள் பாட்டுக்கு ஓரணியில் தமிழகன் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் யாருமே குறை சொல்ல முடியாதாச்சு, எங்களுக்கே ஓட்டு போடுறீங்கன்னு சொன்னீங்கன்னா அப்போ எங்களெல்லாம் பார்த்தா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நாங்கள் தான் மன்னர், என் பையன் தான் இளவரசர், நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடணும், தமிழ்நாடு உங்களுதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். நம்மளும் எவ்வளவோ அமைதியாக பேசலான்னு பார்த்தாலும் இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதான் இவர் சொன்ன மாதிரி ஒரு குடும்பம் சுரண்டு தின்னார்ல, என்ன திராவிட மாடல்? நமக்கு ஒன்றும் புரியவே இல்லை. என்ன நீங்கள் திராவிட மாடல்? ஒன்பதே ஒம்பது லட்சம் கோடி கடன் கொண்டு வந்தது தான் திராவிட மாடல் சாதனையா? நூற்றி ஐம்பத்தி நாலு அடிக்கு முருகன் சிலையை இது பண்ண வச்சு தான் ட்ரா சாதனையா? இன்னைக்கு டிரான்ஸ்ஃபார்மர் வழக்கில் டிரான்ஸ்ஃபார்மர் வழக்கில் செந்தில் பாலாஜி மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லைன்னு கேட்டது ஹைகோர்ட்டு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் தான் நாட்டின் பாதுகாவலர்களாச்சே, ஹரிச்சந்திரன் ப வீட்டு பக்கத்து வீடாச்சே, ஊழலே ஊழல்னா ஸ்டாலினுக்கு ரொம்ப பிடிக்காதாச்சே, திராவிட மாடல் ஊழலுக்கு எதிரானதாச்சே. நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்? எங்கள் செந்தில் பாலாஜி ஒரு தியாகி, நீங்கள் தான் சொன்னீங்க. அந்த தியாகி மேலே வழக்கு போடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஏன் அவர் மேலே அவரை விசாரிச்சிங்கன்னா அவர் ஊழலே பண்ணலன்னு வெளிவந்துடும் அப்படின்னு உடனே அறப்போர் இயக்கம் டிரான்ஸ்ஃபார்மர் கொள்முதலில் செந்தில் பாலாஜிக்கு சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு கேஸ் போடுங்க, அவர் மேலே எஃப்ஐஆர் போடுங்கன்னா தமிழக அரசு ஒரு வாரம் டைம் கேட்குது. எதுக்கு இந்த ஒரு வாரம்? யாரை காப்பாற்றுறீங்க நீங்கள்? நீங்கள் தியாகின்னு சொல்லிட்டீங்க, செந்தில் பாலாஜி உங்களுக்கு தேவை, ஏன்னா நிறையா இடத்துல வந்து அவரால் தான் ஜெயிக்க முடியும் நீங்கள் நம்புறீங்க. நமக்கு ஒன்றும் புரியல. அதனால் என்ன பண்ணுறீங்க, ஒரு வாரம் டைம் கேட்குறீங்க. ஒரு வாரத்தில் நீங்கள் எஃப்ஐஆர் போட்டுட்டீங்கன்னா உள்ளே இடி வந்துடும். டிரான்ஸ்ஃபார்மர் விஷயத்தில் செந்தில் பாலாஜி மறுபடியும் அமைக்கி இடி உள்ளே வச்சிரும். அதுதானே உங்கள் பதட்டம். செந்தில் பாலாஜி இருக்கிறதுக்கு முன்னாடி திமுக அந்த ஏரியாலாம் தோத்துருச்சா? செந்தில் பாலாஜி அஞ்சு கட்சி மாறி வந்த செந்தில் பாலாஜி தான் உங்களை காப்பாற்ற போகிறாரான்னு ஒன்றும் புரியவே இல்லை. கலைஞரால் சாதிக்க கலைஞர் அதாவது கலைஞரை திராவிட மாடல், கலைஞர் வழிவந்த அரசு, உங்கள் நலத்திட்டங்கள் இவ்வளோ கொடுக்குறீங்க, இதையெல்லாம் வச்சு நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க. செந்தில் பாலாஜிங்கிற ஒற்றை நபரால் தான் நீங்கள் ஜெயிப்பீங்களா? அப்போ திமுக எங்கேருந்து எங்கே வந்திருக்குதுங்கிறத கொஞ்சம் நினச்சி பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் யா எந்த கட்சிக்காரங்களும் நான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்களே சொல்லுங்கள். ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ அந்த ஸ்பாட்டுக்கு போயிருக்கணுமா வேணாமா? கேட்டால் வந்து மோடி அவர்கள் மணிப்பூர் போகல, காஷ்மீருக்கு போய் மக்களை பார்க்கலன்னு எவ்வளோ கூக்குரல் இடுறோம். எதை கேட்டாலும் மணிப்பூர் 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 மணிப்பூர். மணிப்பூருக்கு பிரைம் மினிஸ்டர் ஏன் போகல, காஷ்மீருக்கு ஏன் போகலன்னு கேட்டிங்களே, நீங்கள் ஏன் சார் போகல? பூ இது கொஞ்சம் யோசனை பாருங்கள். அப்போ மோடியும் நீங்களும் ஒன்றா இல்லையா? மோடி இப்படி தான் பண்ணுவார். தமிழ்நாட்டுக்கு எலெக்ஷன்னா நூறு தடவை தமிழ்நாட்டுக்கு வருவார், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு வரமாட்டார், எலெக்ஷனோட முடிஞ்சது. அதே மாதிரி நீங்களும் எலெக்ஷன் வந்த உடனே ஓரணியில் தமிழகமா, ஏன் இவ்வளோ நாள் தெரியலையா ஓரணியில் தமிழகமா? அதெல்லாம் அப்பயே பண்ணியிருக்க வேண்டியதானே. நாற்பத்தஞ்சு நாட்கள் எங்கே பார்த்தாலும் கட் அவுட்டு, ஸ்டாலின் அப்படி நிற்கிற மாதிரி ஓரணியில் தமிழகம் திரண்டு வாரீர் திரண்டு வாரீர்னு. நமக்கும் புரியல. ஓரணியில் தமிழகம்னா ஓரணியில் தமிழகம் வேணாம், ஒரு குடும்பத்தின் பிடியில் தமிழகம் இப்படி போட்டுருங்க. ஒரு குடும்பம் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணுது, அவங்க நினச்சதெல்லாம் சாதிக்க முடியுது, யாரும் எதுவும் கேட்க முடியாது. திரைப்படத்துறையிலேருந்து, விநியோகத்துறையிலேருந்து, ரியல் எஸ்டேட்லேருந்து, வாட்டர் can பிஸ்னஸ்லேருந்து, கல்யாண மண்டபத்திலேருந்து எல்லாமே இவங்க தான் வச்சுருப்பாங்க. நம்ம எதுவும் நம்ம வச்சுக்க முடியாது. கேட்டால் இதான் திராவிட மாடல்னு கேட்பீங்க.
மறுபடியும் சொல்கிறோம், மக்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களே கொஞ்சம் எழுதி வச்சுக்கோங்க. திருபுவனம் சம்பவத்தை அவ்வளோ லேசாக எழுதி விட முடியாது. இந்த அதாவது காவல்துறையினர் எந்த அளவுக்கு தைரியம் தைரியம் இருந்தால் அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு வெளியில் அன்யூனிஃபார்மில் ஒரு மாட்டுக்கொட்டைகளை வச்சு அடிச்சிருக்காங்க. இப்போ அந்த பையன் அந்த அந்த அவர் பக்கத்தில் இருந்தவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை அவருக்கு வந்து அதை கொடுத்து அடித்தாங்க. இதெல்லாம் சொல்கிறதுக்கே நமக்கு நான் கூசுது. அந்த அளவுக்கான விஷயம். இவங்கெல்லாம் மனிதர்களாக நமக்கு தெரியல. இதையும் பார்த்துட்டு ஒரு சிஎம் அமைதியாக இருக்கார். நம்ம என்ன கேட்குறோன்னா, பல்லு புடுங்கின வரைக்கும் மறுபடியும் பதவி கொடுத்தவர் இவர். கள்ளச்சாராயம் மரணம் தொடர்ந்து நடந்துட்டு இருந்தாலும் அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அதில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு கொடுத்தது இந்த அரசாங்கம். அதிகாரிகள் ஐஏ ஐபிஎஸ் அதிகாரிகள் ரீல் ரீல்ஸ் போட்டாலும் பரவாயில்ல, அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா நீங்களும் ஒரு வீடியோ போடுறீங்க, அது அப்பா வீடியோ, அல்பா வீடியோ. உண்மையிலேயே சொல்கிறேன், முதல்வர் அவர்கள் நிறைய இடத்துக்கு ஓடி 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 வேலை பார்க்குறாரு. ஒரு சுறுசுறுப்பான முதல்வர். நம்மளை எவ்வளோ பாராட்டியிருக்கோம் ஸ்டாலின் அவர்களை. ஸ்டாலின் அவர்கள் போவாங்க, உதயநிதி அவர்கள் போயிருக்க வேண்டும். மற்றதுக்கெல்லாம் விஜயோட நீங்கள் போட்டி போடுற, நீங்கள் இதுலேயே மிஸ் ஆனீங்க. உதயநிதி வந்து கோயம்புத்தூரில் ரோட் ஷோ போட்டோம்னா உதயநிதி உடனே ரோட் ஷோ. இவர் நம்ம விஜய் அவர்கள் மதுரையில் வந்து ரோட் ஷோ போன உடனே உடனே அங்கே பொதுக்குழு போடுறீங்க. விஜய் விஜய் விஜய்னு விஜய் பார்த்து எல்லாம் பண்ணுறீங்கல்ல, அவர் போயிட்டாரு, நீங்கள் ஏன் போல? உங்களுக்கு ராஜமரியாதை. ஏன் உங்களுக்கு காவல்துறை இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, போய் பார்த்துருக்கலாம். அவருக்கெல்லாம் அது கூட இல்லை. அவ்வளோ கூட்டம் கூடிரும், அவருக்கு பாதுகாப்பு பா பாதுகாப்பு கூட சரியாக நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. இதையும் மீறி ஸ்பாட்டுக்கு போகிறாரு இல்லைங்க அவர். நம்ம சொல்கிறோம், அவர் மீது ஆயிரம் தா விமர்சனம் நமக்கும் இருக்குதுங்க. இன்னும் கிரவுண்டில் இறங்கல நமக்கு அந்த விமர்சனம்லாம் உண்டு. விஜயுடைய செய்கை உண்மையிலே நல்லது. விஜய் அவர்களாட்டும், தொல் திருமாவளவன், வேல்முருகன், உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கவங்க. மறுபடியும் சொல்கிறோம், இதே வேல்முருகனோ தொல் திருமாவளவன் அவர்களோ கம்யூனிஸ்டுகளோ எடப்பாடி ஆட்சியில் மட்டும் இதில் பண்ணியிருந்தாங்கன்னா உருண்டு உருண்டு பிரண்டி இப்போ தமிழ்நாட்டை ரெண்டாக்கி இருக்க மாட்டீங்க. இன்னொன்று நமக்கு இன்னொன்று காமெடி, இந்த சூர்யான்னு நடிகர் இருப்பார் அவர், இந்த சிவகார்த்திகேயன், அவங்களாம் எங்கே போனாங்க? ஜஸ்டிஸ் பார் சாத்தான் குளம்லாம் அப்போ சொன்னாங்களே, ஏன்பா அப்போல்லாம் குரல் கொடுத்து ஓடி வந்தீங்க? ஓ, அப்போ எடப்பாடி ஆட்சினா நடிகர் நடிகைனா குரல் கொடுப்பீங்க ஜஸ்டிஸ் ஜஸ்டிஸ்னு. ஸ்டாலின் ஆட்சினா ஒன்றும் வாய் திறக்க மாட்டீங்க. ஏன்னா ஸ்டாலின் அவர்களுடைய வாரிசு வந்து படம் எடுக்கிறாரு, திரைத்துறை அவங்க கண்ட்ரோலில் இருக்குது, அப்போ எதுவுமே பேச மாட்டீங்க. எந்த விதத்தில் நியாயம் இது? அதாவது இன்னைக்கு மறுபடியும் நம்ம சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி வந்து திரைத்துறையை எதுவுமே பண்ணாம விட்டுட்டார். அதனால் திரைத்துறையில் இருக்கவங்க பேச்சு நிறைய பேசுனீங்க, வரவேற்கிறோம். அப்போ பேசுனீங்கல்ல, ஜஸ்டிஸ் பார்லாம் சொன்னீங்க, ஜெய்பீம் பார்த்து அழுதன்னு சிஎம் சொல்கிறாரு. இதுதான் ஜெய்பீம் பார்த்து அழுததான் நமக்கு ஒன்றும் புரியல. தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், ஓரணியில் தமிழகம் அப்படிங்கிறது மக்கள் வெறுப்போடு பார்க்கிறார்கள். ஆரம்பிக்கும் போதே ஏழரையோடு ஆரம்பிக்கிறீங்க, இது எங்கே போய் முடியுமோ தெரியவில்லை. தொடர்ந்து இது சம்பந்தமாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நீங்களே பாருங்கள், ஒரு அளவுக்கு பொறுமையாக இருக்கலாம். இது பொறுமை எல்லாம் மீறிடுச்சு மக்களுக்கு. இதை கொஞ்சம் தள்ளியாவது வச்சிருக்கலாம் அந்த ஓரணியில் தமிழகம். இது ஓரணியில் தமிழகம், இவ ஒரு வீடு வீடாக போகிறத மக்கள் ரசிக்கவில்லை. இன்னொன்று, வெகுஜன மக்கள் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மரணத்திலும் நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, மினிஸ்டர் அனுப்பி வைக்கிறீங்க.
உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் உங்களுக்கு என்ன குட்டு கூட்டினாலும் நீங்கள் கவலையே படாமல் தொடச்சிட்டு போகிறீங்க. அதனால தான் சொல்கிறோம், நீங்களும் சங்கிகளும் ஒன்று அப்படின்ட்டு. தமிழக மக்கள் இதை புரிந்து கொள்வார்கள். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்கள். ஒளிவு மறைவு இல்லாமல் நிறைய விஷயம் சொல்கிறோம். மீண்டும் சந்திப்போம். அதுவும் இல்லாமல் அந்த நிகிதா அவர்கள் அவர்கள் மேலே நிறையா கம்ப்ளைண்ட்லாம் வருது. காவல்துறை இது இந்நேரம் ஏன் நடவடிக்கை எடுக்கல? யார் அந்த அழுத்தத்தை கொடுப்பது? இத்தனை பேர் மோசடி சொல்கிறாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள். இத்தனை பேர் மோசடி சொல்கிற ஒரு அம்மா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குது. இப்போ அந்த அம்மா மேலே நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் எப்போ இவங்க தீர்வு? இப்போ இந்த மேட்ரு வந்தவுடனே நிறையா வருது. இவ அதை அமுக்கவும் நிறையா வேலைகள் நடக்குது. ஏன் நிகிதா அவர்கள் பத்து பவுன் காணோன்னு சொன்ன உடனே கவர்மெண்ட் எப்படி வேலை செய்து பாருங்கள். உடனே தனிப்படை போலீஸ் போகிறது, உடனே கூப்பிட்றாங்க. நம்மளாம் போங்க, நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போங்க, அப்படியா தேடி பாருங்க, அப்படியா? அதாவது என்னென்னா இவங்க என்னமோ ராஜா மாதிரி, நம்மளாம் பிச்சைக்காரங்க மாதிரி ஸ்டேஷனுக்கு போங்களேன், இவங்க பேசுகிற பேச்செல்லாம் பாருங்கள். நம்மளாம் ஏதோ இப்போ இப்போ காவல்துறையினர் ஒரு நாலு அஞ்சு நாள் ஒழுங்காக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி பார்த்தா விருதுநகர் எஸ்பி இப்படி பேசுகிறாரு. போன அதாவது அனாதை பணமாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். யார் இந்த அதிகாரம்? உடனே இப்போ வா எடப்பாடி பழனிசாமி அறிக்கை விட்டுருக்காரு. விருதுநகர் எஸ்பிக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? என்னங்க பேச்சு இதெல்லாம்? ஆ? அதாவது வெடி விபத்தில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களை பார்த்து இப்படியாங்க பேசுவாங்க? மனிதாபிமானம்னு ஒன்று வேணாங்க. என்னங்க பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கீங்க, இப்படியா என் மக்களை இது பண்ணுறது? உண்மையில அவங்க மனசாட்சிலாம் இருக்கா நமக்கு தெரியல. அமைதியாக உட்கார்ந்து சிந்தித்து பார்த்தால் அவர்களுக்கும் இருக்கும் இப்படி. ஏன்னா மன்னன் எவ்வளியோ அவன் கீழே வந்து தொண்டர்கள் எவ்வளிம்பாங்கல்ல. நாடு நாடாக இருக்கிறதா நம்ம எண்ணி பார்க்க வேண்டும். இது எதுவுமே தெரியாத ஒரு கனவுலகத்தில் முதலமைச்சர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் நல்ல முடிவை சொல்வார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.